வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று முகரம் பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினேழு விடுமுறை தினம். காலையிலே சொன்ன ஆல்ரெடி ப்ரீ பிளான்டு சில இடங்களுக்கு போக வேண்டும் என்று சில நாட்களாக சிந்தனை. குறிப்பாக வழுதாவூர் நோக்கி, பாண்டிச்சேரியின் மேற்கு இங்கேருந்து ஒரு பதினெட்டு இருபது கிலோமீட்டரில் வழுதாவூர். அந்த வழுதாவூரில் இருக்கிற சிவன் கோயிலை பார்க்கணும், அங்கே இருக்க கோட்டையை பார்க்கணும் என்று சொல்லி சில சிந்தனைகளோட கிளம்பி போனேன். அங்கே வழுதாவூர் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே நடந்து போகிற தூரம்தான். அருமையான ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இடத்துல, அந்த காலத்தில் ஒரு பெரிய கோட்டையாக இருந்த பகுதியில் இப்போ கோட்டை மேடு என்ன வழக்கத்தில் சொல்லி உள்ள மக்களோட சொல்லாடையில் இருக்கிற கோட்டை மேடுங்கிற பகுதிக்கு போனேன். அங்கே அருமையான ஒரு சிவதலம். இந்த சிவதலம் வந்து கண்டிப்பாக அங்கே இருக்க லிங்க திருமேனியை பார்க்கும்போது இது சிமிலர் டு நம்மளோட பூமிநாதன் பூமீஸ்வரர் கோயில் மரக்காணம், ஒழுந்தியம்பட்டு அரச்சிலீஸ்வரர் சிவலிங்கம், இன்னும் நம்ம சிதம்பரேஸ்வரர் கோயில் திருக்கனூரில் இருக்கிற சிவலிங்கம், இந்த சிவலிங்கம் எல்லாம் பார்க்கும்போது ஒரே சிமிலர் தோற்றங்களில் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிவலிங்கம் குறைந்தது ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு தோன்றியதாக இருக்கும். ஏன்னா ஒரு காலங்களில் அந்த காலகட்டங்களில் ராஜாதித்த சோழன், அதாவது நம்ம ராஜராஜ சோழனோட தாத்தா, ஒரு நூற்றி எட்டு சிவதலங்களை அவரோட ஆட்சின்னு கூட சொல்ல முடியாது, அவர் வந்து ஒரு படைத்தளபதியாக தான் இருந்தார். அவரோட அப்படி இருக்கிற காலத்தில் அவர் நூற்றி எட்டு சிவதலங்கள் கட்டியிருக்கார். அதே போல் ராஜராஜ சோழனோட ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி செம்பியன் மாதேவி என்கிற ஒரு மாதரசியும் பல சிவதலங்களை குறிப்பாக தொண்டை நாடுகளில் அவங்க ஏன்னா கடைசி காலங்களில் துறவு வாழ்க்கை வாழும்போது நம்ம தொண்டை மண்டலம் இருக்கிற ஏரியாவில் நிறையா கோயில்கள் கட்டினாங்க. அவங்க தான் நம்ம திருவக்கரை கோயிலை சில புனரமைப்புலாம் செஞ்சவங்க. இங்கே உள்ள சிவதலங்கள் பலத்துக்கு அவங்களோட கொடைகள் உண்டு. அந்த மாதிரி இது உருவாயிருக்கும். ஆனால் கடந்த ஒரு நானூறு வருடங்கள், அதாவது ஒரு முந்நூற்றம்பது வருடங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அந்த வாக்கில் நடந்த பல சண்டைகள், நவாபுக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் பிரிட்டிஷ்காரவங்களுக்கும் நடந்த சண்டைகளில் இந்த கோட்டை அழிக்கப்பட்டதோடு சேர்த்து இந்த கோயிலும் அழிக்கப்பட்டு சிவலிங்கம் மட்டும் இன்று வரை நிமிர்ந்து நிற்கிறது. இப்போ நல்லவங்க சில பேர் அந்த இடத்த ஒரு கோயிலாக நிர்மாணம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த கோயில் என்ன ஆதிலிங்கேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஆதிலிங்கேஸ்வரர்ங்கிற பேரில் சிவன் இங்கே அருள்பாலிக்கிறார். எல்லா கோயில்லையும் இருக்கிற மாதிரி நல்ல அமைப்பு, நந்தி, பலிபீடம், கொடிமரம் ன்னு சொல்லி தட்சிணாமூர்த்திக்கு தனி மூர்த்தி, லிங்கோத்பர், முருகனுக்கு தனி சன்னதி, துர்க்கை, எல்லாம் அமைப்போட கோயில் அமைச்சிருக்கிறாங்க. இன்னும் பல பணிகள் நிறைவு பெற வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. அங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சது நேத்தி லக்ஷ்மணன்னு சொல்லி ஒரு சிவனடியார் இருந்தார், இளம் வயது. அவர் தான் நமக்கு தீபாராதனை காமிச்சார். மிக தெளிவான உச்சரிப்போட தேவார பாடல்களையும் சிவ மந்திரங்களையும் ஓதி அந்த அர்ச்சனை பண்ணும்போது உண்மையாக நீங்கள் அந்த கர்ப்பகிரகத்து பக்கத்தில் நின்னீங்கன்னா சிலிர்க்கும். அப்படி ஒரு ஒரு கம்பீர துணி. ஸோ அதை பாராட்டினேன். ப்ளஸ் பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி நல்ல சிவதலங்களுக்கு போகணும். குறிப்பாக இந்த இடத்த போய் பாருங்கள். இங்கே இருக்கிற வரலாறுகளை பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். வழுதாவூர் ஒரு காலத்தில் ஃப்ரெஞ்சுக்காரவங்களுக்கு மாதந்தோறும் ஒரு லட்ச ரூபா டேக்ஸாக கொடுத்துருக்குறாங்கங்கிறது அப்போ இந்த ஊர் எவ்வளோ செழிப்பாக இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஸோ இப்போ சிதிலம் அடைஞ்சு போயிருக்கிற அந்த கோட்டையோட அகழி, அந்த கோட்டையோட சில சுவர்கள் மிச்சம் இன்னும் இருக்குது. அதெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு காமிங்க. உங்களுக்கும் ஒரு அது ஆன்மீக பயணமாக இருக்கும். குறிப்பாக ஒரு சிவன் கோயிலில் தரிசித்ததாகவும் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு உள்ள லிங்க திருமேனி எப்படி இருக்குது என்னை பார்ப்பதற்காகவும் அங்கே சென்று வரலாம். மற்றபடி இங்கே இந்த கடவுளை வேண்டிக்கும் போது, இங்கே இருக்க சிவனை வேண்டும் போது பல காரியங்கள் நிறைவு பெறுவதாக அங்கே இருந்த மற்ற ஊர் பொதுமக்கள் சொன்னாங்க. குறிப்பாக நிறைய பேருக்கு தொழில் விருத்தி அடைஞ்சிருக்குது என்று சொன்னாங்க. நல்ல சுகம் இல்லாதவங்களுக்கு சுகம், அதாவது ஆரோக்கியம் மீட்டெடுக்கப்பட்டிருக்குது என்று சொல்கிறாங்க. அதனால் எதேதோ கோயிலுக்கு போகிறோம், இந்த மாதிரி நல்ல இடங்களுக்கு போய் அங்கே நம்மளோட கால் பதித்து வந்தால் யாருக்கு தெரியும், ஒரு காலத்தில் நம்ம வழுதாவூரில் பிறந்தவங்களாக கூட இருக்கலாம். அதனால் வழுதாவூர் நோக்கி உங்களின் பயணம் அமைவதற்கு எனது வாழ்த்துக்கள். எனக்கு நிறைவான நாள் நேற்று, உங்களுக்கும் நிறைவாக இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன்.